மனைவி லட்சுமி கொடுத்த டீயை எடுத்து ஒரு வாய் உறிஞ்சினார் சுந்தரம். நாக்கு முழுவதும் சுவை பரவியது. பக்கத்திலே மிக்சர். ஒரு வாய் எடுத்து போட்டார். ஒரு வாய் டீ, ஒரு வாய் மிக்சர். மாறி மாறி சுவைத்தார். அப்பொழுது மொபைல் போன் சினுங்கியது. புது எண்ணாக இருந்தது. வணக்கம், நான் சுந்தரம் பேசுகிறேன். நல்ல தமிழுக்கு நன்றி. நான் சீரும் கீரிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பேசுகிறேன். சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு? உங்க வாட்ஸ்அப்புக்கு சில படங்கள் அனுப்பியிருக்கிறேன், பாருங்கள். திரும்பவும் கூப்பிடுறேன். போன் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சுந்தரத்தின் உடம்பும் மனசும் பதறிப்போனது. படபடப்போடு தன்னுடன் பேசிய புது எண்ணிலிருந்து பகுதியை ஓபன் பண்ணினார். சில புகைப்படங்கள். அத்தனையிலும் மகள் நந்தினியின் படங்கள். அரைகுறை ஆடையோடு மயங்கிய நிலையில் 21 வயது நிரம்பிய ஒரே மகள் நந்தினி, கூடவே ஒரு இளைஞன். எங்கே, எப்படி, யாரிடம் சிக்கினாள்? தைரியமான பெண்ணாச்சே. சுந்தரத்தின் உடம்பு நடுங்கியது. சிறிது நேரத்துக்கு பின் மீண்டும் மொபைல் போன் ஒலித்தது. அதே குரல். என்ன மிஸ்டர் சுந்தரம், படமெல்லாம் பார்த்தீங்களா? வளவளன்னு பேச விரும்பல. 40 லட்சம் கொடுத்துட்டு உங்க பொண்ணை மீட்டுக்கங்க. 40 லட்சத்துக்கு நான் எங்கே போறது? என்ன சுந்தரம், சொந்த ஃப்ளாட் கூடுவாஞ்சேரியில் 3 ஃப்ளாட் வாடகைக்கு, அரக்கோணம் தாண்டி 3 ஏக்கர் வெள்ளாமை, மாதம் 60,000 ஓய்வூதியம். நான் சொன்னதெல்லாம் சரியா? ஆமாம், சரிதான். இதையெல்லாம் நாங்கள் கேட்கல. மத்திய அரசில் நீங்கள் பெரிய அதிகாரி, நேர்மையானவர். வேலைக்கு VRS கொடுத்து 6 மாதம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஓய்வூதிய பணிக்கொடை 43 லட்சம் உங்களுக்கு வருது. அதில் 40 லட்சம் மட்டும் கொடுத்தா போதும். பதற்றத்திலும் திகைத்தார் சுந்தரம். எப்படி இவ்வளவு துல்லியமாக? அதுவும் நாளைக்கு ஓய்வூதிய பணிக்கொடை வருவது வரைக்கும் இவனுக்கு எப்படி தெரியும் என யோசித்தார். சுந்தரம், டீல் ஓகேவா? நாளைக்கு பணம் கிடைக்குமா? Yes or no? சப்த நாடியும் ஒடுங்கி சன்னமான குரலில் சரி என்றார். நாளைக்கு உங்கள் ஆஃபீஸுக்கு போறீங்க, உங்கள் பேரில் அந்த பணத்தை செக்காக தருவாங்க. வெளியில் எங்கள் ஆளு நிற்பான், உங்களுக்கு வணக்கம்னு சொல்லி என் பேர் மூர்த்தின்னு சொல்லுவான். அவன் கையில் செக்கை கொடுங்க. நீங்கள் எங்கள் ஆளுக்கிட்ட கொடுத்த 5வது நிமிஷம் பொண்ணு உங்கள் பக்கத்தில் இருப்பா. சரி, அதே மாதிரி நடந்துக்கிறேன். எசக்கு பிசக்கு நடந்தா விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சுந்தரத்துக்கு படபடப்பு ஓயவில்லை. எப்படி? என்னங்க, நேற்று காலையில் வீட்டுக்கு ஒரு பையன் வந்தான். ஏதோ விடியல் நாடக குழுன்னு சொல்லிட்டு நந்தினியை கூட்டிட்டு போனான். நந்தினி உங்களுக்கு போன் பண்ணினாளா? ஆமாம், இப்போத்தான் போன் பண்ணி நாளைக்கு வரேன்னு சொன்னாள் என்று பொய் சொன்னார். இரவில் தூக்கம் வராமல் தவித்தார் சுந்தரம்.
நிம்மதியாக தூங்கும் மனைவியை திரும்பி பார்த்தார். இரவு மணி 11 தாண்டியிருந்தது. எழுந்து பால்கனி வந்து வானத்தை வெறித்து பார்த்தவருக்கு நந்தினியின் முகம் வந்து போனது. மறுநாள் காலை டிஃபன் முடித்து அலுவலகத்துக்கு வந்தார். மணி 11 ஆகியிருந்தது. கூட்டமெல்லாம் முடிந்து நிறைவு பெற்று செக்கை கையில் வாங்கும் வரை அவருக்கு நினைவில்லை. 48,50,600 என அலுவலக காசாளர் செக்கை கொடுத்தார். அலுவலகம் முழுவதும் சுந்தரத்தை சூழ்ந்து நலம் விசாரித்தனர். அலுவலகம் விட்டு வெளியே வந்தபொழுது மணி 1:30 ஆகியிருந்தது. சுந்தரம் எதிரே வந்து நின்ற இளைஞன், வணக்கம் சார், என் பேர் மூர்த்தி என்றான். தன்னிடம் இருந்த கவரை அவனிடம் கொடுத்தார். கவரை வாங்கிய இளைஞன் சட்டென மறைந்தான். தளர்வோடு நடக்க ஆரம்பிக்க அவரையொட்டி ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய நந்தினி அப்பாவின் தோளில் சாய்ந்தாள். மிகவும் டயர்டாக இருந்தாள். மகளின் கோணம் சுந்தரத்தின் மனதிற்குள் வலியை தந்தது. என்னம்மா ரொம்ப டயர்டா இருக்கா? 2 நாளா ரிஹர்சல்பா. நல்ல பசங்க, ராத்திரி 2 மணி வரைக்கும் நடந்துச்சு. அப்புறம் அப்படியே தூங்கிட்டேன். இப்பதான் எந்திரிச்சேன். டீ மட்டும் தான் குடிச்சேன். பசிக்குதுப்பா. மகளை அழைத்து பக்கத்தில் உள்ள ஓட்டலுக்குள் நுழைந்தார். ஏன்பா வீட்டில் அம்மா எதுவும் சமைக்கலையா? இல்லம்மா, இன்னைக்கு பிரதோஷம், அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்க, வர ராத்திரி ஆயிரும், அதனால தான். மகள் சாப்பிட்டு கொண்டிருக்க வெளிவாசலுக்கு வந்து, லட்சுமி ஆஃபீஸில் கொஞ்சம் லேட் ஆகும் போல தெரியுது, நீ எங்களுக்காக காத்திருக்க வேண்டாம், நீ மதியம் சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடு, நான் திரும்பி வரும்பொழுது நந்தினியை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றார். எது சொன்னாலும் நம்பக்கூடிய மனைவி, இதுவரை எந்த கேள்வியும் கேட்காத அன்பு ஜீவன். தன்னிடம் இருந்த சாவியில் வீட்டை திறந்து நந்தினியோடு உள்ளே போனார். குளித்து தூங்க போனாள் நந்தினி. பலவிதமான யோசனைகளோடு இருந்த சுந்தரம் ஸ்ரீ அரவிந்த அன்னை வரலாறு பற்றி படிக்க ஆரம்பித்து விட்டார். மொபைல் போன் சினுங்கியது. அதே எண். சுந்தரம் சார், சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்க. செக்கு உங்க பேர்ல தான் இருக்கு. நாளைக்கு வங்கிக்கு வந்து பணத்தை மாத்தி கொடுத்துட்டு போங்க என சொல்லிவிட்டு காலை கட் செய்து விட்டான். வங்கியில் செக்கை டெபாசிட் செய்து டோக்கனை வாங்க காத்திருந்தார். அதே இளைஞன் மூர்த்தி பக்கத்தில் இருந்தான். பணத்தை வாங்கியதும் அந்த இளைஞன் பின்னாலேயே சென்றார் சுந்தரம். கொஞ்சம் தூரத்தில் நின்ற காரில் அவன் முன்பக்கம் ஏற பின்பக்கம் ஏறினார் சுந்தரம். காரில் இருந்தபடியே வேறு ஒரு பையில் 40 லட்சத்தை மாற்றிக்கொண்டான். சார், உங்களை இங்கேயே இறக்கி விடவா, இல்லை வீட்டில் இறக்கி விடவா? இல்லை, இங்கேயே இறங்கிக்கிறேன். இறங்கி ஆட்டோ பிடித்து ஒருபடியாக வீடு வந்து சேர்ந்தார். நந்தினியோ தூங்கிக் கொண்டிருந்தாள். லட்சுமி சமையலறையில் சமைத்து கொண்டிருந்தாள். சுந்தரம் மீதி பணத்தை பீரோவில் வைத்துவிட்டு திரும்பிய பொழுது மீண்டும் மொபைல் போன் ஒலித்தது. சார், பணம் வந்துவிட்டது. இனிமேல் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம். இந்த எண்ணை டெலீட் பண்ணிடுங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நேற்று நைட்டு பசங்க கொஞ்சம் தண்ணி போட்டு இருந்தாங்க. அதனால ஏதோ தப்பு நடந்துடுச்சுன்னு சொன்னாங்க. எதுக்கும் உங்க பொண்ணை டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணிடுங்க.
1000 நாகங்கள் ஒரே நேரத்தில் அவரை கொத்தியது போல இருந்தது சுந்தரத்திற்கு. அசந்து தூங்கிக் கொண்டிருந்த மகளை பார்க்க பார்க்க அவரின் மனதோ பதறிப்போயிருந்தது. தெரிந்த மருத்துவரிடம் ஓடினார். இந்த விஷயமெல்லாம் வீட்டில் தெரிந்தால் என்ன ஆகும்? நடந்ததை சொல்லி டாக்டரிடம் புலம்பினார். நல்ல வேளை அவங்க உங்களை புலம்ப அப்படி சொல்லி இருக்கிறார்கள். தவறு எதுவும் நடக்கவில்லை. தைரியம் சொல்லி அனுப்பினார் மருத்துவர். சீரும் கீரிகள் கட்சியின் தலைவர் 50 வயதிலும் கம்பீரமாயிருந்தார். மீசைக்கும் தலைக்கும் டை அடித்து இளமையாக காட்டிக்கொண்டார். கட்சியின் தலைமை அலுவலகம் பரபரப்பாக இருந்தது. வந்தவர்களையெல்லாம் வரிசையாக எழுதியபடியே துண்டு சீட்டை நீட்டினான் தலைவரின் உதவியாளன். வாங்கி பார்த்த தலைவர் தென் சென்னை மாவட்ட செயலர் கதிரவனை முதலில் அழைத்தார். உள்ளே நுழைந்தவனிடம், என்ன கதிரவா, அசைன்மெண்ட் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? முதன் முதலா உன்னை தனியா களமிறக்கினேன், எப்படி இருந்துச்சு? தலைவரே, முதல்ல கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. நம் கட்சியின் பேரை சொன்னதும் அந்த ஆளு நடுங்கி சொன்ன மாதிரியே பணத்தை கொடுத்துட்டான். எவ்வளவு பணம்? 40 லட்சம். வா, என்ன கதிரவா, முதல் பால்லையே சிக்ஸர் அடிச்சுட்ட. பசங்க எத்தனை பேரு? 2 பேரு. ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்து இந்த பக்கம் வராதிங்கன்னு ஊருக்கு அனுப்பிட்டேன். கை செலவு 1 லட்சம் ஆயிடுச்சு. மீதம் 37 லட்சத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். எங்கே அது? காரில் உள்ளே உள்ளது தலைவரே. நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம். பொண்ணோட அப்பா சரியான பயந்தாங்கோலி தலைவரே. எந்த எதிர்ப்பும் காட்டலை. கட்ட பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன் எதுவும் வேலை இல்லை. பணம் எங்கிருக்கு? உதவியாளனை கூப்பிட்டு, கதிரவனின் காரில் ஒரு பை இருக்கும், எடுத்துட்டு வா, நம் அறையில் வை. கதிரவா, உன் பங்கு கரெக்டா வந்துடும் என்றார். சரிங்க தலைவரே. கதிரவா, ஒரு முக்கியமான விஷயம். கவிதை எழுதுகிற ஒரு பையனை தேடிப்பிடி. என்னை பாராட்டி கவிதை எழுதி விழா மேடையில் வாசிக்கவை. திருமணம் செய்து கொள்ளாத, சேவை செய்வதை குறிக்கோளாக கொண்ட அடித்தட்டு மக்களுக்கு இந்த தலைவன் எப்பொழுதும் உழைப்பான் என பேரும் புகழும் பரவட்டும் என்று கூறினார். கதிரவன் வெளியேற உதவியாளன் ஓடி வந்தான். தலைவரே, பணத்தை எதுவும் காணவில்லையே என்றான். அனைவருக்கும் பெரும் குழப்பமாக இருந்தது. பெண்ணின் அப்பா கொடுக்கும் பொழுது நான் பார்த்தேன் தலைவரே, சரியாகத்தான் இருந்தது. இங்கு வந்ததும் தான் ஏதோ தவறு நடந்துள்ளது என்று கதிரவன் கூறினான். இரு கதிரவா, பதறாதே, இங்குதான் இருப்போம், விசாரித்து கொள்ளலாம், பயப்படாதே என்றார். மறுபடியும் எல்லாம் தயாராக இருக்கா என்றார். அவன் தலையாட்டினான். மாதத்தில் 2 நாள் மது மாது இல்லாமல் தலைவர் தூங்க மாட்டார் என்கிற ரகசியம் இவனுக்கு மட்டுமே தெரிந்தது ஒன்று. அதனால் தான் இப்படி உள்ளது என்றான். திருமணம் செய்யாமல் 50 வயது வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது ஊருக்குத்தான் தெரியும். அடுத்த நாள் காலை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தலைவரை தேடி வந்தது. குளித்து முடித்து தலைவர் அலுவலகம் வந்தபொழுது காலை 10 மணி கட்சியின் கோபாசே வந்திருந்தார். தலைவரே, ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப அவசரம், ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்களோடு தனியாக பேச வேண்டும். அதனால தான் உடனே கிளம்பி வந்தேன். விஷயத்தை சொல்லியா? நான் சொல்லாம யாரும் வரமாட்டாங்க.
இல்ல வெளிநாட்டில் வாழ்ற பொண்ணுன்னு நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என்றார். 20 பயிற்சி இருக்கும். இன்டர்நெட் மூலமா பழகி இருக்குது. பையன் நம் சீரும் கீரிகள் இளைஞர் அணியில் இருக்கான். செலவுக்கு பணம் வேணும்னு சொன்னதும் வெளிநாட்டில் இருந்து பையனோட வங்கி கணக்குக்கு 5 லட்சம் அனுப்பி இருக்குது. என்னையா சொல்ற? பணம் வந்ததும் பையன் பயந்து போய் என்கிட்ட வந்துட்டான். இவனையே திருமணம் பண்ற நோக்குல நாளைக்கு அந்த பொண்ணு சென்னை வருதாம். பையன் என்ன சொல்றான்? இல்ல நான் லவ் பண்ணல, சும்மாதான் பழகினேன், எனக்கு பயமா இருக்குன்னு பதறான். ஜாக்பாட் கிடைச்சிருக்குது, விடக்கூடாது, பொண்ணை நம்ம பக்கம் இழுத்துரு என்றார். தலைவரே, என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியலை. நான் சொல்றதை கவனமாக கேளு. அந்த பையன் பேர்ல என்ன? நம்ம பையன்தான். இவன் பேர்ல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் போடு. பையனோட நடவடிக்கை சரியில்லாததால் அவனை கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறோம்னு சொல்லி எஃப்ஐஆரை போட சொல்லு. பிரஸ்ஸில் செய்தியை கொடுத்துடு. அந்த பொண்ணு நாளைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்குனதும் சேரலாதன் போய் கூட்டிக்கிட்டு வரட்டும். ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கெடு. நம் மகளிரணி நேசமலரை பையனோட அம்மாவா நடிக்க சொல்லு. நீ அப்பாவா நடி. தலைவரே, நான் எப்படி? வேற வழி இல்லையா? ரகசியமா முடிக்கணும்னா எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும். என்ன நான் சொல்றது சரியா? நீயும் நேசமலரும் நடிக்கிற நடிப்பில் பொண்ணு தலையாட்டி பொம்மையாக மாறணும். சேரலாதனை பொண்ணு கூட நெருக்கமா பழக விடு. உனக்கு நேசமலர், சேரலாதன் 3 பேருக்கும் புது மொபைல் ஃபோன், புது நம்பர். இந்த டீல் முடிகிற வரைக்கும் என்கிட்ட தொடர்பு வச்சுக்க வேண்டாம். நேரம் பார்த்து பொண்ணோட அம்மா அப்பா கிட்ட பேசு. விலாசத்தை வாங்கி பேக்ரவுண்டை விசாரி. டீல் பேசும் பொழுது கோடிகளில் பேசு. பணம் வரலைனா பொண்ணு க்ளோஸ்ன்னு மிரட்டு. இதில் 5 லட்சம் இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோங்க. தேவைனா உதவியாளன் கிட்ட கேளு, அவன் கொடுப்பான். நான் ஒரு வாரம் விடுமுறைக்கு போறேன். பணத்தோடு வெளியேறினான். கோபாசே உதவியாளனிடம் சொல்லி கோபாசேவை அழைத்து வர சொன்னார் தலைவர். முகம் நிறைய தாடி, அரண்டு போன முகத்துடன் தலைவரின் காலில் விழுந்து, தலைவரே என்னை மன்னிச்சிடுங்க, ரொம்ப கவனமா இருந்தும் ஏதோ தப்பு நடந்து போச்சு. ஆனா வெளியே தெரியாம நம் கட்சி பேரை காப்பாத்தி வச்சிருக்கிறேன் என்றான் கோபாசே. மறைக்காம சொல்லியா என்ன நடந்துச்சு? தலைவரின் குரலில் கடுமை தெரிந்தது. தலைவரே, எல்லாம் சரியாகவே நடந்தது. அந்த பெண்ணுக்கு ட்ரெஸ் வாங்க சாயந்தரம் 7 மணிக்கு நானும் சேரலாதனும் கிளம்பினோம். அப்பொழுது நேசமலர் மட்டும்தான் இருந்தான். திரும்பி வரையில் கை கால்கள் கட்டிய நிலையில் மயங்கி கிடந்துச்சு நேசமலர். அந்த பொண்ணோ உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. சட்டுன்னு தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டேன். மீடியா மற்றும் போலீஸ் வராமல் பார்த்துக்கிட்டேன். மொத்தம் 7 பேர் சேர்ந்து பொண்ணை நாசமாக்கி இருக்கானுவ.
எப்படி, யார் அவனுங்க என கத்தினார் தலைவர். நேசமலர் ராத்திரியான சரக்கு சாப்பிட்டுட்டு தான் பறக்கும். அன்னைக்கு நாங்கள் வெளியே போனதும் 2 புக்கு உள்ளே போனதும் பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி பூராத்தையும் உளறிடுச்சு. மொத்தம் 7 பேர் பொண்ணை செதைச்சிட்டு போயிட்டானுங்க. நாங்கள் திரும்பி வரையில உசுருக்கு போராடிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்தவனுங்க பூரா நம்ம கட்சி பசங்க தான். இப்போ பொண்ணுக்கு எப்படி இருக்குது? நிலைமை ரொம்ப சீரியஸ் தான் தலைவரே. இதுவரைக்கும் 40 லட்சம் செலவு. என்னையா சொல்ற? ஆமா தலைவரே, வெளிநாட்டு பொண்ணு, செத்தா பிரச்சனை. ஆஸ்பத்திரியில கேட்க கேட்க கொடுத்துட்டேன். சரி விடு, நான் சொல்ற மாதிரி செய்தியை எழுதி பிரஸ்ஸுக்கு கொடுத்துடு. இன்டர்நெட்டில் மலர்ந்த காதல், வெளிநாட்டிலிருந்து காதலனை தேடி வந்த இளம்பெண், காதலனும் அவனது நண்பர்களும் சேர்ந்து கூட்டு பலாத்காரம், இளம்பெண் சீரியஸ், இளம்பெண்ணை காப்பாற்றி ஆஸ்பத்திரியில் சேர்த்த சீரும் கட்சியின் தலைவர் என நாளை பிரஸ்ஸில் வரட்டும். காதலனையும் அவனது நண்பர்களையும் போலீஸ் தேடுகிறது. பெண் குழந்தைகளை பாசத்தோடும் பத்திரமாகவும் பெற்றோர் வளர்க்க வேண்டும். இப்படிக்கு சீரும் கீரிகள் கட்சியின் தலைவர் வேண்டுகோள். இதுதான் மேட்டர். எல்லா பத்திரிகைக்கும் செய்தியை கொடு. மறுநாள் காலை விடியும் கைகள் பத்திரிகையின் 2ஆம் பக்கத்தில் வெளிநாட்டு வாழ் பெண்ணின் புகைப்படமும் அதன் கீழே செவ்வந்தி என்ற பெயரும் இருந்தது. புகைப்படத்தையும் பெயரையும் உற்று பார்த்த தலைவர் அதிர்ச்சியில் உறைந்தே போனார். மனது நடுங்கியது. கை கால் உதறியது. தலைவர் கொடுத்த செய்தி அப்படியே வந்திருந்தது. பீரோவில் இருந்த தன் பர்சனல் மொபைல் போனை உயிர்ப்பித்து துபாயில் உள்ள மனைவி மரகதத்தின் நம்பரை அழுத்தினார். மரகதம், என்னம்மா நம்ம பொண்ணு செவ்வந்தியை ஒரு வாரமா காணோமுங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க. மரகதம் சொல்ல சொல்ல தலைவரின் மொபைல் போன் கை நழுவி கீழே விழுந்தது.
நண்பர்களே, இது முற்றிலும் கற்பனையான கதையாகும். ஆனால் பெண் பிள்ளைகள் ஆனாலும் சரி, ஆண் குழந்தை ஆனாலும் சரி, அவர்களை பத்திரமாக பாதுகாத்து இந்த சமுதாயத்தில் வளர்த்து ஆளாக்குவதே நமக்கு மிகப்பெரிய சவாலாகும். அவருக்கு பணம் இருந்ததால் மகளை காப்பாற்றிவிட்டார். ஆனால் ஏழை தந்தையாக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத சம்பவமாகும். ஆகவே குழந்தைகளை பத்திரமாக வளர்த்து ஆளாக்குவோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய ஆதரவை எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.